இங்க வந்துருனேங்கவா நிந்துடா பிளான் பண்ணி எங்கட்ட வந்து உதிரியா தம்பி ஒவ்வொரு வருஷமும் போட் நடக்க முதல்ல 10 15 பாளை கடச்ச உடனே பெரிய பண்ணியார் இந்த வருஷம் ஒருவேளை தான் சிக்கிருக்கே ஒத்தப்பணம் சொத்தப்பணமா போக கூடாதுனே பாடைய நல்ல காஸ்ட் கேட்கட்ட சொல்லிட்டார் நம்ம பெரிய பண்ணையாரே டேய் சிக்னல் காட்டி கூப்பிடுதலா என்ன பண்ணுறதுனே தெரியலையா செண்பகமே செண்பகமே தென்பொதிகை ஏண்டா பசுமாட்டை பார்த்து பாட வேண்டிய பாட்டை காளமாட்டை பார்த்தா பாடுறேன் என்ன பார்த்தா பொங்கல மாதிரியா இருக்கானே காலைக்கு கோவம் வந்து குலவரி ஆகி குத்தி குடலை புடிங்கிறது என்ன பண்ணுவேன் வந்து அடக்க போயிட் குட் மார்னிங் காளையா காளையா நான் ரொம்ப வீக்கானவ நீ ரொம்ப ஸ்ட்ராங் இது தெரியாம போட்டியில கலந்துக்கிட்டேன் என் உயிரையும் மானத்தையும் காப்பாத்திட்டினா உனக்கு நான் செலவிகிறேன் செலனوني தலையட்டது ஒருவேளை பாலிடிக்ஸ் மடா யூஸ் பண்ணிக்க வேண்டியதா அதல்ல நீ வீழு அதுக்கப்புறம் நான் வீழறேன் வீழ கள்ளையா காலை மண்ணை கவி காலையில நடிச்ச மாடு ஒரே குத்துல குத்தி குடல கிழிச்சிரும்னே தொடரக்கு முன்னாடியே பத்திரிக்கை கீழ இருந்துச்சடா இந்த பாருப்பா முரட்டு காலையில அந்த மாடு நடிச்சது உண்மைதான் அந்த படம் ரிலீஸ் ஆகி 25 வருஷம் ஆச்சு அதனால பே பே வாதம் கொலஸ்ட்ரால் அல்சர்னு எல்லா நோயும் வந்து கிடக்குப்பா ஏண்டா மனுஷனுக்கு வர நோயெல்லாம் மாட்டுக்கு அப்புறம் வந்துச்சு மாட்டை வளத்தவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் புண்ணாக்குக்கு பதிலா பிரியாணிய புள்ளுக்கு பதிலா பிரைடேஸ் போட்டாக்க அப்புறம் மனுஷனுக்கு வர நோய் வராம என்ன செய்ய இது மட்டுமாயா காசு இல்லைன்னு ஒரு கஷ்டத்துல கொண்டு போய் இந்த மாட்டை மார்வாடிட்டு அரமான வச்சிட்டு வந்தையா அங்க என்ன ஆச்சுன்னா அவந்திங்கற லட்டு பூந்தி மைசூர் பாகுன்னு எல்லாத்தையும் கொடுத்ததுனால அந்த மாட்டுக்கு சுகர் வந்து தொலைச்சிருச்சு அப்புறம் குப்பர் விழுதாம என்னடா செய்ய பதிமூணு வருஷமா பல வீரர்களை பத பார்த்த என் காலையே நீங்க பாதத்தை பிடிச்சி படுத்துக்கிட்டே ஜோசிட்டீங்களே தம்பி அதுக்கு பரிசா பதினெட்டு வருஷமா கல்யாணமே ஆகாம இருந்த என் பொண்ண பச்சம் மண்ண தங்க தாரகைய உனக்கு தான பார்த்து கொடுக்கறதா அந்த சபம் முன்னால சத்தியமே பண்ணிட்டேன் ஹாய் கூப்பிடுகிற மண்டோதரிய காலையை அடக்கணா யானையா பரிசா கொடுக்கற ஒரே பண்ணையாரி வந்தாண்டா அதுக்கு காரணம் நீதான்டா தங்க பழத்துக்கிட்ட இருந்து என்ன காப்பாத்துறன்னு சொல்லிட்டு இப்படி பலா பழுத்துக்கிட்டே என்ன மோட்டி மாட்டி விட்டுட்டியடா மண்டோதிரி அழகல மைகிட்டீங்களா ஏப்பல மசமச நிக்கிற மாளைய ஏடு மாமங்கலத்துல போடு நிறுத்துமா ஐயா நான் இந்த வித்தைய கத்துக்கிட்டதே என் குருநாதர் கிட்டதான் நியாயமா இந்த மாளைய மரியாதையும் அவரதான் போய் சேரணும் அதியாரப்பா உன் குருநாதர் இவர்தான்

நாளைக்கு காலையில உங்க ரெண்டு பேருக்கும் என் பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் மாப்பிள்ளைகளை தூக்கிட்டு போய் கல்யாணம் அனுப்பி வைக்கிற

அந்த காக்காங்களுக்கு காக்கா வலிப்பு வேற கிழிஞ்சது கிருஷ்ணகிரி உடஞ்சது உளுந்தூர் பெட்டை தத்து சொன்னது போதும் இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றோம் ஒண்ணுக்கு மாமா எங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா ஒண்ணுக்கு வருது ஆஹா இதே ஒற்றுமை தான் என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இருக்கு சந்தோஷமா போயிட்டு வாங்க மாப்பிள்ளைங்களா குரங்கு நான் உனக்கு என்னடா பாவம் பண்ண பொண்ணு மலத்துக்கு பொம்பளை விஷம் போட்ட மாதிரி யாரு குண்டோசரி கோட்டாசிரி வசரா மாதிரி இருக்காளோ நினைச்சாலே குடல் அடுக்குது காது அடைக்குது கண்ணு இருட்டுது வாயெல்லாம் நுற மாதிரி இருக்கா காரணம் சரி தாலி கயிற தாப்பு கயிற பாத்தி குடுங்கடா ஐயன் அறுநாள் மாதிரி உக்கார வச்சிருக்காடா காப்பாத்த யாருமே இல்லையா

அணியின் முதல் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா தோல்வியடைந்தார்